சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் தமிழர்களிடையே மோசடி சம்பவங்கள் அதிகரிப்பு, போலீசார் விசாரணை, பல லட்சம் பிராங்குகளை இழந்த தமிழர்கள். சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்தில் 13 வயது யுக்ரைன் சிறுமி உயிரிழப்பு. சென்ட் காலன் கண்டோனில் அமைதியாக கடந்த கிறிஸ்துமஸ் தினம், போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கை. சூரிச்சில் SVP அரசியல் தலைவர்களின் வீடுகள் மீது அவமதிப்பு எழுத்துகள், விசாரணை தீவிரம். கிறிஸ்துமஸ் காலத்தில் மெக்ரோஸ் விற்பனை உற்சாகம், பொருட்களின் அமோக விற்பனையால் மகிழ்ச்சி. கிரவுண்டனில் தொழில் பகுதியில் நடந்த திருட்டு முயற்சி, மூவர் கைது.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் உள்ள ஓர்ப் நகரில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி அன்று நடந்த கடுமையான சாலை விபத்தில் காயமடைந்த 13 வயது யுக்ரைன் நாட்டைச் சேர்ந்த சிறுமி லவுசானில் உள்ள சுவ் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து செவ்வாய்க்கிழமை மதியம் சுமார் 1:20 மணி அளவில் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், அந்த சிறுமி சாலையை கடக்க முயன்ற போது எதிர்ப்புற வழித்தடத்தில் அனெக்சர் ஆர்ப் பகுதியிலிருந்து ஓர்ப் நோக்கி சென்ற ஒரு கார் அவரை மோதியுள்ளது. விபத்து ஏற்பட்டதற்கான துல்லியமான காரணங்கள் இன்னும் விசாரணையில் உள்ளன. காருடன் ஏற்பட்ட மோதலால் சிறுமி கடுமையாக காயமடைந்தார். உடனடியாக மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு ரேகா மீட்பு ஹெலிகாப்டரில் அவசர சிகிச்சைக்காக லவுசானில் உள்ள சு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் காயங்களின் தீவிரம் காரணமாக அவர் பின்னர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பள்ளி வயதுடைய குழந்தைகள் சாலைகளை கடக்கும் போது பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வளவு அவசியம் என்பதை குறிக்கும் ஒரு துயர சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான முழுமையான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதோடு இந்த கடுமையான சாலை விபத்துக்கான சரியான காரணங்கள் விரைவில் வெளிச்சத்துக்கு வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் தினமும் அதனைத் தொடர்ந்து வந்த இரவும் சென்ட் காலன் கண்டோன் போலீஸ் கணக்கில் பெரும்பாலும் அமைதியாகவே கடந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவிலான அவசர நிகழ்வுகள் எதுவும் பதிவாகவில்லை. இருப்பினும் சென்ட் காலன் கண்டோனில் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக போலீசார் பல்வேறு சம்பவங்களில் தலையிட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அன்றைய தினத்தில் சாலை விபத்துகள், சில இடங்களில் திருட்டு முயற்சிகள், குடும்ப மற்றும் அயலவர் இடையிலான மோதல்கள், மேலும் பல உதவி நடவடிக்கைகள் இடம்பெற்றதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. சில சந்தர்ப்பங்களில் தீயணைப்பு படை, அவசர மருத்துவ சேவை உள்ளிட்ட கூட்டணி அமைப்புகளோடு இணைந்து செயல்பட வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. சென்காலன் நகரில் 2 இடங்களில் உட்புகுதல் முயற்சிகள் பதிவாகின. காலை நேரத்தில் ஒரு உணவகத்தின் பின்புற கதவின் வழியாக உள்ளே நுழைய முயன்ற அடையாளம் தெரியாத நபர்கள் தோல்வியடைந்து தப்பிச் சென்றனர். அதேபோல் பிற்பகலில் ஒரு தனி குடும்பத்தின் வீட்டின் அடித்தள ஜன்னலை உடைத்து நுழைய முயன்றதும் வெற்றியளிக்கவில்லை. இந்த இரு சம்பவங்களிலும் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. தீ விபத்துகளும் சில இடங்களில் ஏற்பட்டன. கோசப் பகுதியில் உள்ள ஒரு நிறுவனத்தில் மதிய வேளையில் தீ எச்சரிக்கை அலாம் ஒலித்தது. பின்னர் அது ஹீட்டிங் புகை குழாயில் ஏற்பட்ட கசிவால் ஏற்பட்டதாகவும் தீ அபாயம் எதுவும் இல்லை எனவும் தீயணைப்பு படையுடன் இணைந்து உறுதி செய்யப்பட்டது. வாட்வில் நகரில் சுர்ஃபாஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் முன்பாக இருந்த பைன் மரம் தீப்பற்றியதாக மாலை நேரத்தில் தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் அறியப்படாத நபர்கள் பட்டாசு வெடித்ததாகவும் அதனால் மரத்தில் தீ ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. தீயணைப்பு படை இறுதியாக எஞ்சிய தீப்பொறிகளை அணைத்தது. இந்த சம்பவத்தில் பல ஆயிரம் பிராங்குகள் மதிப்பிலான சொத்துக்கு சேதம் ஏற்பட்டது. சாலை விபத்துகளிலும் சிலர் காயமடைந்தனர். ஸ்டாட் பகுதியில் உள்ள அபுரிய ஸ்ட்ராசே சாலையில் தால் நோக்கி சென்ற கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விளம்பர பலகை மற்றும் பல மரங்களில் மோதியுள்ளது. இதில் 47 வயது ஓட்டுநரும் அவரோடு இருந்த 12 வயது சிறுவனும் லேசான காயங்களுடன் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். இதேபோல் பேட்ராகாஸ் பகுதியில் சார்கன்சாஸ் ஸ்ட்ராசே சாலையில் முந்திச் செல்ல முயன்ற போது ஏற்பட்ட நேருக்கு நேர் மோதலில் 3 பேர் காயமடைந்தனர். 2 வாகனங்களும் முற்றிலும் சேதமடைந்தன. இந்த விபத்துகளின் காரணங்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மனித உறவுகள் தொடர்பான மோதல்களும் சில இடங்களில் பதிவாகின. ஹியூஸ்டன்லாந்து பகுதியில் தாய் மற்றும் மகளுக்கிடையே ஏற்பட்ட தகராறு போலீஸ் தலையீட்டின் மூலம் தற்காலிகமாக அமைதிப்படுத்தப்பட்டது. ரைண்டால் பகுதியில் அயலவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயமடைந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அரசு வழக்கறிஞரிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இரு சந்தர்ப்பங்களிலும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தேவையான உதவி சேவைகள் குறித்து அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தனிப்பட்ட மன அழுத்தம் மற்றும் சிக்கல்களில் இருந்த சிலரை போலீசார் உதவியோடு மருத்துவ பராமரிப்புக்கு கொண்டு சென்றனர். குடும்ப உறுப்பினர்களின் கவலையால் நெக்கட்டால் பகுதியில் வீட்டில் விழுந்து காயமடைந்த ஒருவரும் நேரத்தில் மருத்துவ உதவி பெற்றார். கிறிஸ்துமஸ் மாலை நேரத்தில் சிலர் விருந்துகளுக்கு அளவுக்கு மீறி தங்கியதால் ஏற்பட்ட பிரச்சினைகளும் போலீஸ் தலையீட்டால் சுமூகமாக முடிவடைந்தன. சில சந்தர்ப்பங்களில் பிரிந்திருந்த ஜோடிகள் மற்றும் செல்ல பிராணிகள் மீண்டும் ஒன்றிணையவும் போலீசார் உதவினர். மொத்தத்தில் சென்ட் காலன் கண்டோனில் கிறிஸ்துமஸ் தினம் அமைதியாகவே கடந்தாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக போலீசார் முழு நேரமும் விழிப்போடு செயல்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை காலத்திலும் வேக கண்காணிப்பு ரேடர்கள் முழுமையாக ஓய்வெடுப்பதில்லை. இருப்பினும் ஆண்டின் சாதாரண வாரங்களோடு ஒப்பிடும் போது இந்த பண்டிகை காலத்தில் சாலைகளில் பயன்படுத்தப்படும் மொபைல் மற்றும் அரை நிலையான வேக கட்டுப்பாட்டு கருவிகளின் எண்ணிக்கை சற்று குறைவாகவே இருக்கும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. டிசம்பர் 29 திங்கள் முதல் ஜனவரி 4 ஞாயிறு வரை உள்ள வாரத்துக்கான மொபைல் மற்றும் அரை நிலையான வேக கண்காணிப்பு சோதனைகளின் முழு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் ரிவியரா மாவட்டத்தில் பியாஸ்கா பகுதியில் கண்டோனல் காவல்துறையினர் வேக கண்காணிப்பை மேற்கொள்ள உள்ளனர். அதேபோல் பெலின்சோனா மாவட்டத்தில் ஜியோபியாஸ்கோ பகுதியில் கண்டோனல் காவல்துறை சோதனைகள் நடைபெறும். மென்ட்ரிசியோ மாவட்டத்தில் பலேர்னா மற்றும் மென்ட்ரிசியோ பகுதிகளில் வேக கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் அமல்படுத்தப்படும். பண்டிகை நாட்களில் பயணிகள் எண்ணிக்கை அதிகரிப்பதால் சாலைகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கைகளின் முக்கிய நோக்கம் என அதிகாரிகள் கூறுகின்றனர். குறிப்பாக குளிர்கால வானிலை, பனிமூட்டம் மற்றும் இரவு நேர பயணங்கள் அதிகரிக்கும் இந்த நாட்களில் ஓட்டுநர்கள் நிர்ணயிக்கப்பட்ட வேக வரம்புகளை கடைபிடித்து சாலை விதிகளை மதிக்க வேண்டும் என்றும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. வேக கட்டுப்பாடுகள் அபராதம் விதிப்பதற்காக மட்டுமல்ல, உயிர் பாதுகாப்புக்காகவும் என்பதை கருத்தில் கொண்டு அனைவரும் பொறுப்போடு வாகனம் செலுத்த வேண்டும் என்பதே அதிகாரிகளின் வலியுறுத்தலாகும். 240 கிராம் சுவிஸ் பிராங்க் இருந்தால் என்ன செய்யலாம்? முதலில் கேட்கும் போது இது எளிய கேள்வியாக தோன்றினாலும் சூரிச் நகரைச் சேர்ந்த ஜோல் எம் என்பவருக்கு இது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் சமீபத்தில் கைப்பற்றிய ஒரு நிறுவனத்தின் பழைய பெட்டிகளை சுத்தம் செய்யும் போது இந்த அளவிலான பணத்தை கண்டுபிடித்துள்ளார். ஆனால் அந்த பணம் முழு நோட்டுகளாக இல்லை, எண்ணற்ற சிறிய காகித துண்டுகளாக முறையாக கட்டி வைக்கப்பட்ட நிலையில் இருந்துள்ளது. அவை தொழில்துறை முறையில் நறுக்கப்பட்டவை போல தோன்றின. அந்த துண்டுகள் அனைத்தும் சுவிட்சர்லாந்தின் கடைசி 8வது வங்கி நோட்டு தொடரைச் சேர்ந்தவை என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். அந்த நிறுவனம் முன்பு ஒரு பேக்கரியாக செயல்பட்டதாகவும் வங்கி அல்லது பண பரிவர்த்தனை தொடர்பான எந்த நேரடி இணைப்பும் இல்லை எனவும் அவர் விளக்கினார். இதனால் அந்த காகித துண்டுகளை சரியாக இணைத்தால் மீண்டும் பணமாக மாற்ற முடியுமா அல்லது எந்த சந்தேகமும் இல்லாமல் குப்பையில் போடலாமா என்ற கேள்வி எழுந்தது. இதற்கு பதிலளித்த சுவிட்சர்லாந்து நேஷனல் பேங்க் இந்த காகித துண்டுகள் முற்றிலும் மதிப்பற்றவை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. தேசிய வங்கியின் செய்தி தொடர்பாளர் அலன் குவாவின் விளக்கப்படி இவை அளிக்கப்பட்ட வங்கி நோட்டுகளாக இருக்கலாம். பொதுவாக தேசிய வங்கிக்கு வரும் நோட்டுகள் இயந்திரம் மூலம் தரம் மற்றும் உண்மைத்தன்மை பரிசோதிக்கப்படுகின்றன. நல்ல நிலையில் உள்ளவை மீண்டும் பயன்பாட்டுக்கு அனுப்பப்படுகின்றன. சேதமடைந்த அல்லது அழுக்கடைந்த நோட்டுகள் முழுமையாக நறுக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. அவ்வாறு நறுக்கப்பட்ட காகித துண்டுகள் பின்னர் அழுத்தப்பட்டு குப்பை எரிப்பு நிலையங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. சேதமடைந்த நோட்டுகளை மாற்றித்தர தேசிய வங்கி சில கடுமையான விதிமுறைகளை வைத்துள்ளது. ஒரு நோட்டின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதி முழுமையாக இருந்தாலும் அதன் தொடரன் தெளிவாக தெரிந்தாலும் மட்டுமே மாற்றம் செய்யப்படும். ஆனால் ஏற்கனவே அளிக்கப்பட்ட நோட்டுகளுக்கு எந்தவித ஈடு செய்தலும் வழங்கப்படாது என்பதையும் அவர் குறிப்பிட்டார். அப்படியானால் இத்தகைய நறுக்கப்பட்ட நோட்டுகள் எப்படி ஒரு தனியார் பேக்கரிக்கு சென்றன என்ற கேள்வி எழுகிறது. இதற்கும் விளக்கம் உள்ளது. சில நேரங்களில் இந்த மதிப்பற்ற காகித துண்டுகள் சிறிய தொகுப்புகளாக பொதி செய்யப்பட்டு காட்சி பொருளாகவோ அல்லது பயிற்சி நோக்கத்துக்காகவோ வெளியே வழங்கப்படுகின்றன. மேலும் தேசிய வங்கியின் திறந்த நாள் நிகழ்வுகளில் பொதுமக்களுக்கு நினைவு சின்னமாகவும் இத்தகைய தொகுப்புகள் வழங்கப்படுகின்றன. அத்தகைய வழியில் தான் இவை அந்த பேக்கரிக்கு சென்றிருக்கலாம் என கருதப்படுகிறது. முடிவாக 240 கிராம் அளவிலான இந்த நறுக்கப்பட்ட சுவிஸ் பிராங்குகளில் இருந்து ஜோயல் எம்முக்கு எந்த நிதியும் கிடைக்காது. பணத்தின் வாழ்க்கை சுழற்சியிலிருந்து மீதமுள்ள ஒரு வித்தியாசமான நினைவு சின்னமாக மட்டுமே அது இப்போது இருக்கிறது. சூரிச் நகரில் சுவிஸ் மக்கள் கட்சி எனப்படும் SVPயை சேர்ந்த முக்கிய உறுப்பினர்களின் குடியிருப்புகளின் நுழைவு பகுதிகளில் அடையாளம் தெரியாத நபர்கள் அவமதிப்பு வாசகங்களை எழுதி சேதப்படுத்தியுள்ளதாக கட்சி தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் காவல்துறையில் குற்ற புகார் அளித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தி நிறுவனம் கீஸ்டோன் SDA எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சூரிச் நகர காவல்துறை இதுபோன்ற குறைந்தது ஒரு சம்பவம் நடந்தது உறுதியாகியுள்ளதாக வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. ஆனால் விசாரணை நிலுவையில் இருப்பதால் தற்போது கூடுதல் விவரங்களை வெளியிட முடியாதென்றும் காவல்துறை கூறியுள்ளது. இந்த சேதப்படுத்தல் சம்பவங்களை SVPயின் கண்டோனல் மற்றும் நகர பிரிவுகள் இணைந்து முன்பே ஒரு கூட்டு அறிக்கையின் மூலம் பொதுமக்களுக்கு தெரிவித்திருந்தன. அந்த அறிக்கையின்படி இதுவரை மாநில பாராளுமன்ற உறுப்பினரான லாரன்ஸ் ஹாபிஷர் மற்றும் கிரேஸ் 3 பகுதியின் SVP தலைவரான ஸ்டெஃபான் டியோல் ஆகியோரின் வீடுகள் மீது வண்ணம் தெளித்து அவமதிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் கிறிஸ்துமஸ் தினமான டிசம்பர் 25 அன்று நடந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயல்களுக்கு இடதுசாரி தீவிரவாத குழுக்கள் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் கட்சி தனது அறிக்கையில் வெளிப்படுத்தியுள்ளது. SVP சார்ந்த பகுதியில் உள்ளவர்களையும் உறுப்பினர்களையும் அச்சுறுத்துவதே இதன் நோக்கம் என கட்சி கருதுகிறது. இதுபோன்ற அரசியல் நோக்கமுள்ள சேதப்படுத்தல் நடவடிக்கைகள் ஜனநாயகத்துக்கு எதிரானவை என சுட்டிக்காட்டியுள்ள கட்சி காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சூரிச் நகர நிர்வாகம் இந்த செயல்களை தெளிவாக கண்டித்து பேச வேண்டும் என்றும் கோரியுள்ளது. சூரிச் நகரில் அரசியல் சார்ந்த பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் இந்த சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
சுவிட்சர்லாந்தில் வாழும் இலங்கை தமிழர்கள் மத்தியில் அண்மை காலமாக வீடு வாங்குதல், விற்றல், சீட்டு திட்டங்கள் மற்றும் நாணய மாற்று தொடர்பான மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பேர்ன், சூரிச், கிளாருஸ், சோலாத்தூன் உள்ளிட்ட பல கண்டோன்களில் இடம்பெற்றுள்ள இந்த மோசடிகளால் பல தமிழ் குடும்பங்கள் லட்சக்கணக்கான சுவிஸ் பிராங்குகளை இழந்துள்ளதாக அறிய முடிகிறது. பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலோர் சமூக உறுப்பினர்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி ஏமாற்றப்பட்டுள்ளனர். வீடு அல்லது அபார்ட்மெண்ட் வாங்க உதவி செய்வதாக கூறி முன்பணம் பெற்றுக்கொண்டு தலைமறைவாவது, தனியார் சீட்டு திட்டங்களில் பணம் சேகரித்து திருப்பித் தராமல் ஏமாற்றுவது, சிறந்த நாணய மாற்று வீதம் தருவதாக கூறி பணத்தை அபகரிப்பது போன்ற வடிவங்களில் இந்த மோசடிகள் நடைபெற்றுள்ளதாக தெரிகிறது. பல சம்பவங்கள் தொடர்பாக உள்ளூர் கண்டோன் போலீசாரிடம் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சில வழக்குகள் தீவிர விசாரணையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து தமிழ் சமூகம் தனிநபர்களும் எந்தவொரு நிதி பரிவர்த்தனையும் சட்டப்பூர்வ ஆவணங்களோடும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலமாகவும் மட்டுமே மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த குற்றச்செயல்கள் தொடர்பான மேலும் விவரங்கள் கிடைக்கப்பெறும் போது விரைவில் swiss tamil TV ஊடாக மக்களுக்கு அறிவுறுத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவரை இவ்வாறான மோசடிக்காரர்களிடமிருந்து மக்கள் விழிப்பாக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். சுவிட்சர்லாந்தின் முன்னணி சில்லறை வர்த்தக நிறுவனமான மெக்ரோஸ் கடந்த கிறிஸ்துமஸ் காலகட்டமானது தங்களுக்கு குறிப்பாக மிகவும் சாதகமாக இருந்ததாக அறிவித்துள்ளது. அது வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தங்களின் சொந்த பிராண்ட் தயாரிப்புகளுக்கு வாடிக்கையாளர்களிடையே வலுவான தேவை நிலவியதாக மிக்ரோஸ் தெரிவித்துள்ளது. எனினும் மொத்த வருவாய் அல்லது விற்பனை வளர்ச்சி தொடர்பான துல்லியமான எண்ணிக்கைகளை மிக்ரோஸ் வெளியிடவில்லை. அதற்கு பதிலாக கடைகளில் எந்த வகையான பொருட்கள் அதிக வரவேற்பை பெற்றன என்பதை அந்த நிறுவனம் பட்டியலிட்டுள்ளது. உணவுப் பொருட்களில் பாரம்பரிய கிறிஸ்துமஸ் இனிப்புகள் குறிப்பிடத்தக்க அளவில் விற்பனையை பெற்றுள்ளன. பான்பெபாட்டோ கிறிஸ்துமஸ் பிஸ்கட்கள், பனட்டோனே பிஸ்கட் தயாரிப்பு கலவைகள் ஆகியவை மட்டுமன்றி பண்டிகை காலத்தில் பிரபலமான பாண்டியோ சினோவஸ் உணவுக்கான மாமிசம் மற்றும் உயர்தர இறைச்சி துண்டுகளும் அதிகமாக விற்பனையானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கு இணையாக குழந்தைகள் மற்றும் குடும்பங்களை கவரும் மென்மையான பொம்மைகள் அடங்கிய முழு தொகுப்பின் வருவாய் கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது 5% உயர்ந்துள்ளதாகவும் மிக்ரோஸ் குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கிறிஸ்துமஸ் காலம் பாரம்பரியமாக உணவு, பரிசுப் பொருட்கள் மற்றும் குடும்ப கொண்டாட்டங்களுக்கு முக்கியமான காலமாக இருந்து வருகிறது. இந்த பின்னணியில் நுகர்வோர் செலவினம் நிலைத்திருப்பதும் சொந்த பிராண்ட் தயாரிப்புகளின் மீது நம்பிக்கை அதிகரித்திருப்பதும் மிக்ரோஸ் போன்ற பெரிய சில்லறை நிறுவனங்களுக்கு உற்சாகத்தை அளிப்பதாக பொருளாதார பார்வையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் கேண்டோனில் உள்ள ஒண்டர்வாஸ் பகுதியில் நிகழ்ந்த திருட்டு முயற்சி தொடர்பாக 3 நபர்களை கேண்டோனல் போலீசார் கைது செய்துள்ளனர். புதன்கிழமை அதிகாலை நடந்த இந்த சம்பவத்தில் பிரான்சில் வசித்து வந்த 3 இளைஞர்கள் தொழிற்பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் உட்புக முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை 1:30 மணியளவில் அருகில் வசிக்கும் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான இந்த நடவடிக்கையை கவனித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசாரை பார்த்ததும் குற்றச்சாட்டுக்குள்ளானவர்கள் தப்பியோட முயன்றனர். ஆனால் கிரவுண்டன் கண்டோனல் போலீசார் மற்றும் கூர் நகர போலீசார் இணைந்து மேற்கொண்ட பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையின் போது அதிகாலை 3 மணிக்கு முன்பாகவே குற்றம் நடந்த இடத்துக்கு அருகிலேயே மூவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் 17 முதல் 21 வயதுக்கிடையில் உள்ளவர்கள் என்றும் அவர்கள் அனைவரும் பிரான்சில் நிரந்தர வசிப்பிடம் கொண்டவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதில் 2 பேர் பெரியவர்கள் என்பதால் அவர்களை விசாரணை காவலில் வைக்க கிரவுண்டன் கட்டாய நடவடிக்கை நீதிமன்றத்தில் அரசு தரப்பு மனு தாக்கல் செய்துள்ளது. 17 வயதுடைய சிறுவன் தொடர்பான வழக்கு தனியாக இளையோர் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மூலம் விசாரிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக தொழில் பகுதிகளில் திருட்டு முயற்சிகள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கைது நடவடிக்கை பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பாக முக்கியத்துவம் பெறுகிறது.
போலீசார் விரைந்து செயல்பட்டதாலும் பொதுமக்களின் விழிப்புணர்வினாலும் இந்த குற்றச்செயல் தடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிரவுண்டர் பகுதியில் சட்ட ஒழுங்கை உறுதிப்படுத்த தொடர்ந்து கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் போலீசார் கூறியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் கிரவுண்டன் கேண்டோனில் ரைன் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள உண்டவாஸ் தொழிற்பகுதியில் நடந்த உட்புகுந்து திருட்டு சம்பவம் தொடர்பாக பிரான்சில் வசித்து வந்த 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை 23ஆம் தேதி இரவும் புதன்கிழமை 24ஆம் தேதி அதிகாலையும் இடைப்பட்ட நேரத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. உண்டவாஸ் பகுதி கோயிரா மற்றும் லான்குவாட்டிடையே அமைந்துள்ள முக்கிய தொழிற்பகுதியாகும். அதிகாலை 1:30 மணியளவில் அருகிலுள்ள குடியிருப்பாளர் ஒருவர் ஒரு கட்டடத்துக்குள் சிலர் சட்டவிரோதமாக நுழைவதை கவனித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். தங்களை யாரோ பார்த்துவிட்டதை அறிந்ததும் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றனர். இதனைத் தொடர்ந்து கிரவுண்டன் கேண்டோனல் போலீசார் மற்றும் கூர் நகர போலீசார் இணைந்து மேற்கொண்ட விரிவான தேடுதல் நடவடிக்கையின் மூலம் அதிகாலை 3 மணிக்கு முன்பாகவே சம்பவ இடத்துக்கு அருகாமையில் மூவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மூவரின் வயது 17 முதல் 21 வரை உள்ளது. இதில் 2 பேர் பெரியவர்கள் என்பதால் அவர்களை விசாரணை காவலில் வைக்க கிரவுண்டன் கட்டாய நடவடிக்கை நீதிமன்றத்தில் அரசு தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. 17 வயதுடைய சிறுவன் தொடர்பான வழக்கு இளையோர் நீதித்துறை அதிகாரிகளால் தனியாக கையாளப்படுகிறது. இந்த திருட்டு முயற்சி சமீப காலமாக பிரான்சைச் சேர்ந்த இளம் குற்றவாளிகள் குழுக்களால் உயர்தர அல்லது பெரிய என்ஜின் திறன் கொண்ட சொகுசு வாகனங்களை விற்பனை செய்யும் ஆட்டோ ஷோரூம்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தொடர் கொள்ளை சம்பவங்களோடு தொடர்புடையதா என்பது தற்போது தெளிவாகவில்லை. இருப்பினும் தொழில் பகுதிகளில் பாதுகாப்பு குறித்த கவலை அதிகரித்து வரும் சூழலில் இந்த கைது நடவடிக்கை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.